ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு அப்படியே வேணுமா? டக்குன்னு ஃபாஸ்ட்டாக ஒரு blouse கட்டிங் வந்து பண்ணலாம். இப்போ நான் பண்ணுறதை அப்படியே வந்து பண்ணுங்கள். அளவுகள் மாறாத உங்களுக்கு ப்ளவுஸில் இருக்கிற கட்டிங் வந்து வரும். ஆம்ஹோல் பிரச்சனையும் இருக்காது, ஷோல்டர் பிரச்சனையும் வந்து இருக்காது. ஏன்னா நம்ம அளவு ப்ளவுஸில் என்ன பண்ண போகிறோம்னா அளவு ப்ளவுஸை அப்படியே தான் வச்சு கட்டிங் பண்ண போகிறோம். இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன், blouse அந்த மாதிரி மடிச்சுட்டு ஷோல்டரில் ஒரு பின்னு, ஆம்ஹோல் ரவுண்டு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பின் வந்து நான் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நான் எங்கெங்கே பின் பண்ணுறேனோ அதெல்லாம் நீங்கள் பார்த்து பின் பண்ணிக்கிங்க. இப்போ அடுத்தது இடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸையும் ஒன்றா வச்சுட்டு அது ஓப்பன் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து பின் பண்ணிட்டேன். அடுத்தது பேக் நெக்கு கிட்ட ஓப்பன் ஆகாமல் இருக்கிறதுக்காக அங்கேயும் ஒரு பின் பண்ணிட்டேன். இப்போ ஷோல்டர், ஆம்ஹோல் ரவுண்டு கிட்ட, கீழே இடுப்பு கிட்ட, பேக் நெக்கு கிட்ட பின் வந்து போட்டுட்டேன். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம ப்ளவுஸை வழக்கமாக மடிக்கிற மாதிரி மடிச்சுட்டு கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ இந்த அளவு ப்ளவுஸை அப்படியே வந்து வச்சுக்கோங்க நான் வைக்கிற மாதிரி. இதுக்கு நீங்கள் நல்லா ஒரு அயன் பண்ண ப்ளவுஸாக வந்து எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஷோல்டர் லூஸு, இந்த ஆம்ஹோல் வளைவு எடுக்கிறதுல ஒரே பெரிய தொல்லையாக இருக்கும் சில பேருக்கு. அந்த பிரச்சனையே இல்லாமல் இந்த வீடியோ பாருங்கள், கரெக்டாக பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நெக்கோடைய சரியான அளவு, அடுத்தது ஆம்ஹோல் அந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற இடம் ஷோல்டர் சரியான அளவு, முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நெக்கு கிட்ட ஒரு 1/4 இன்ச்சும் ஆம்ஹோல் கிட்ட ஒரு அரை இன்ச்சு விட்டுருக்கேன். இப்போ சரியான ஷோல்டர் மார்க் பண்ணிட்டேன். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தையலுக்கான ஷோல்டர் அளவும் மார்க் பண்ணிட்டேன். பேக் நெக்கு கிட்ட சரியான அளவு, அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து முன்னாடி அளவு வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளவுஸில் இருக்கிற பேக் நெக்கோடைய வளைவை அப்படியே ஃபஸ்ட்டு ட்ராயிங் வந்து பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நமக்கு கட்டிங்க்காக வந்து வேணுமில்ல, ஒரு 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி டாட் மாதிரி வந்து வச்சுருக்கேன். இது நான் ப்ளவுஸ் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ செஸ்ட் ரவுண்ட் வந்து மார்க் பண்ண போகிறேன். ஏன்னா செஸ்ட் ரவுண்ட் எடுக்கிறதும் சில பேருக்கு ஒரு தொல்லையாக இருக்கும். கீழே ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைன் போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், 1.5 இன்ச் வர மாதிரி நேராகவும் ஒரு லைன் வந்து போட்டுக்கங்க. இப்போ நமக்கு ஆம்ஹோல் வளைவு இதுதான் ஒரே தொல்லையாக இருக்கும், பிரச்சனையாகவும் இருக்கும். இப்போ இதை எப்படி வந்து பண்ணலாம் அப்படின்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிற அந்த ஆம்ஹோல் வளைவு அந்த தையல் கிட்டே என்ன பண்ணுங்கள், நான் மார்க் பண்ணுற மாதிரி நல்லா மார்க் பண்ணிக்கிங்க. இதை கொஞ்சம் டார்க்காக மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை அப்படியே நம்ம வந்து அந்த மேலே உள்ளுக்க ஒரு லைன் இருக்குது பாருங்கள், அந்த லைனில் கரெக்டாக வந்து வச்சுக்குங்க. வச்சுட்டு அதை அப்படியே தட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு நமக்கு இந்த ப்ளவுஸில் என்ன வளைவு வந்திருக்கோ அந்த வளைவு அப்படியே வந்து வரும். நல்லா நோட் பண்ணிக்கிங்க. நான் வந்து சரியான மெஷர்மெண்ட்டில் வச்சு ட்ராயிங் பண்ணியிருக்கேன். அங்கே ஷோல்டரில் ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன்ல, அதுலேருந்து மார்க் பண்ணலை. இப்போ வந்து கீழே ஸ்கேல் வச்சுட்டு நேராக ஒரு லைன் போட்டுக்கலாம். அந்த 1.5 இன்ச் தையலுக்கு விடுவோம்ல, அதிலிருந்து லைன் போட்டுக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸை எடுத்துகிட்டு ஆம்ஹோல் வளைவில் நமக்கு தையலுக்காக கட்டிங்க்காக வேணுமில்ல, ஒரு 1/4 இன்ச்சு டு அரை இன்ச்சுக்குள்ளே வந்து டாட் மாதிரி நான் எப்படி மார்க் பண்ணியிருக்கேனோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா நோட் பண்ணிக்கிங்க. பேக் நெக்கில் சரியான அளவு கட்டிங் லைன், ஆம்ஹோலில் சரியான அளவு கட்டிங் லைன், ஷோல்டரில் சரியான அளவு கட்டிங் லைன். இப்போ நம்ம கட்டிங் லைன் அவுட்டரில் மார்க் பண்ணியிருக்கோம்ல டாட் மாதிரி, அதை தான் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போ உங்களுக்கு பேக் நெக்கும் ப்ளவுஸில் இருக்கிற அளவு வரும். ஆம்ஹோல் வளைவும் ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு அப்படியே வரும். இந்த ப்ளவுஸு ஷோல்டர் லூஸ் ஆகுது, ஆம்ஹோல் வளைவு சரியாக வரல அப்படின்ற பிரச்சனையே வந்து இருக்காது. ஸ்லீவுக்கு கீழே மடித்து தைக்க ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ ஸ்லீவ் அளவை மார்க் பண்ணிட்டு மேலே கட்டிங் லைன் மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டு சரியான அளவு 1.5 இன்ச் தையலுக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆம்ஹோல் இது. இப்போ இதுக்குமே என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து நம்ம ஆம்ஹோல் அந்த தையல் கிட்ட அப்படியே நல்லா டார்க்காக மார்க் பண்ணிவிட்டு இப்போ அதை கரெக்டாக அதில் வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப ஈஸி தான். கரெக்டாக வச்சுட்டு அந்த ஸ்லீவில் அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் அந்த துணியை இழுத்த மாதிரி வச்சுட்டு இதை அப்படியே தட்டி விடும்போது நமக்கு என்னாகும், ப்ளவுஸில் இருக்கிற அந்த ஆம்ஹோல் வளைவு அப்படியே வரும். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரியான அளவை மார்க் பண்ணிட்டு 1.5 இன்ச் தையலுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சரியான அளவாக வந்து இருக்கும். இதில் இருந்து ஒரு 1/4 இன்ச் டு அரை இன்ச் வரைக்கும் நீங்கள் வந்து கட்டிங் லைன் வந்து எடுத்துக்கலாம். அதை டாட் மாதிரி நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம மேலே டாட் மாதிரி மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதை தான் வந்து கட் பண்ணிக்கணும். ஏன்னா அங்கே கட் பண்ணால் தான் தைக்கும்போது நமக்கு அந்த ரெடி அளவு வந்து வரும். சிசர் கட்டெல்லாம் மறக்காமல் எங்கெங்கே நான் போடுறேன் அப்படின்றத பார்த்துட்டு அதே மாதிரி வந்து போட்டுக்குங்க. ஆம்ஹோல் டெப்த் இருக்கிறது கொஞ்சம் கீழே அரை இன்ச் டு 3/4 இன்ச் வரைக்கும் நீங்கள் இறக்கி வெட்டினா தான் ஆம்ஹோல் கைக்கிட்ட சுருக்கம் இல்லாமல் துணி வந்து அங்கே நீட்டாக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், அந்த ஆம்ஹோல் கிட்டே நான் வந்து செக் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. முன் பக்கம்னு தெரியறதுக்கு ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இது நான் கிராஸ் கட்டிங்கில் வந்து பண்ண போகிறேன். அதனால் ஸ்லீவ் கட் பண்ண அந்த இடத்துல இருந்து கிராஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இப்போ நம்ம அந்த ஷோல்டர் கரப்பகுதி இருக்குது பாருங்கள், கரப்பகுதியை விட்டுருங்க. விட்டுட்டு அளவு வந்து எடுத்துக்கங்க. இப்போ பின்னெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த ஃப்ரண்ட் நெக்கு வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணணும், கட்டிங்கில் போகுதா இல்லையா அப்படின்றது. ஏன்னா சில டைம் வந்து கட்டிங்கில் துணி இருக்காது. இப்போ எனக்கு துணி வந்து பார்த்திங்கன்னா மேலே எக்ஸ்ட்ரா இருக்குது, அதனால் நான் அந்த பீஸை அப்படியே வந்து வச்சுக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு எக்ஸ்ட்ரா துணி மேலெல்லாம் வரல அப்படின்னா அப்போ நீங்கள் துணியை இன்னும் கொஞ்சம் இந்த பீஸை வந்து இறக்கி போட்டுக்கணும். எப்பயுமே இந்த மாதிரி நீங்கள் அளவு ப்ளவுஸை வச்சு கட்டிங் பண்ணும்போது ஃப்ரண்ட்டு நெக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அவுட்டர் லைன் வந்து ட்ராயிங் வந்து பண்ணிக்கிங்க. இப்போ அவுட்டரில் எல்லாமே நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். ஃப்ரண்ட்டு நெக்குக்கு மட்டும் சும்மா கொஞ்சம் தூரம் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம பேக் பீஸ் வந்து எடுத்துடலாம். அடுத்தது முன் பக்கத்தை வந்து எடுத்துக்கங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய ஹூக்கு பட்டி தான் வந்து எடுத்துக்கேன். மேலே ஷோல்டர்லேருந்து அரை இன்ச் விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ அந்த நெக்குடைய அந்த ஷேப் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நம்ம அந்த லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைனில் டச் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 1/4 இன்ச் மட்டும் கேப் விட்டு வைங்க பட்டன் பீஸ் ஜாயிண்ட்டுக்காக. நான் வந்து 1/4 இன்ச் கேப் விடலை, அப்படியே தான் வந்து வைக்கிறேன். இப்போ சரியான அளவு மார்க் பண்ணிட்டோம். மேலே ஒரு 1/4 இன்ச்சு கட்டிங் லைன். அடுத்தது அந்த ரெண்டாவது டாட் இருக்குது பாருங்கள், அதை மார்க் பண்ணி காமிக்கிறேன். அங்கே ஒரு லைனு, அதுக்கு கீழே அதை பிடிச்சி தைக்கிறதுக்கு துணி ஒரு 1/4 இன்ச் தேவை, அதனால் அதுக்கு கீழே ஒரு அளவு மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது அந்த ரெண்டாவதாக மார்க் பண்ணோம்ல, அந்த அளவில் இருந்து பட்டி எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்துக்குங்க. சரியான அளவு பட்டி ஜாயிண்ட்டுக்காக ஒரு அரை இன்ச் கீழே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி நீங்கள் முன்பக்கம் வந்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஓப்பன் சைடு வரக்கூடிய அந்த கேப் துணி எவ்வளோ வேணும் அப்படின்றது நமக்கு கரெக்டாக வந்து கிடைக்கும். இப்போ அந்த நெக்கோட அந்த ஷேப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து சரியான அளவில் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ப்ளவுஸை எடுத்துகிட்டு நம்ம வந்து முன்பக்கம் சென்டர் டாட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். சாரி, ஃப்ரண்ட்டு ஹைட்டு மேலே ஷோல்டர் அரை இன்ச் விட்டுட்டு நான் வந்து லைட்டாக மட்டும் இந்த கிளாத்தை இழுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா இது கிராஸ் கட்டிங், அதனால் கொஞ்சம் லைட்டாக இழுத்து அங்கே கீழே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதிலிருந்து தையலுக்கான அளவும் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது அந்த சைடு அளவு வந்து பார்த்திங்கன்னா மேலே ஆம்ஹோல்லேருந்து ஒரு அரை இன்ச் விட்டுட்டு நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அது மாதிரி அரை இன்ச் விட்டுட்டு பட்டி எந்த இடத்துல வருது அதுக்கு கீழே கட்டிங் லைன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து கீழே அந்த ஃப்ரண்ட் ஹைட் இருக்குல்ல, அந்த கட்டிங் லைனில் ஒரு லைன் போட்டுக்கலாம். அடுத்தது அந்த நம்ம டாட் பிடிப்போம்ல, அந்த கேப் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம ப்ளவுஸில் இருந்தே செக் பண்ணிக்கலாம். ஹூக்கு பட்டியிலேருந்து அந்த சென்டர் டாட் வரைக்கும் நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த டாட் வரைக்கும் இருக்கிற அந்த கேப்போடைய அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்கிறோங்க. ஒரு 1/4 இன்ச் தள்ளி நீங்கள் வந்து அந்த அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது அந்த டாட்டோடைய அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத மார்க் பண்ண இடத்துலேருந்து வைங்க. மறுபடியும் அந்த டாட்டோட அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம மார்க் பண்ணிவிட்டோம். இதை ஸ்கேல் வச்சுட்டு லைன் வந்து போட்டுக்கலாம். அப்போ தான் டாட் வந்து கரெக்டாக வந்து பிடிக்க முடியும். அளவு ப்ளவுஸ் நீங்கள் அப்படியே வச்சு ட்ராயிங் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. அளவு ப்ளவுஸில் அளவெடுத்து வெட்டுறதுக்கும் அப்படியே வச்சு வெட்டுறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதை நீங்கள் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி அளவு வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ ஆம்ஹோல் டெப்த் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சுக்கு நல்லா கீழே இறக்கி அந்த சென்டரில் மட்டும் வர்ற மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ கட்டிங் லைனில் வந்து பார்த்திங்கன்னா மேலே நமக்கு தையலோடு இருக்குது, கீழே அந்த வளைவை மட்டும் வந்து கட்டிங் லைனுக்காக கொஞ்சம் வந்து சேர்த்தி மேலே மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸை நீங்கள் வச்சு கட்டிங் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக வந்து பண்ணணும். அப்படி பண்ணும்போது கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்ச் டேப்பே யூஸ் பண்ணாமல் நீங்கள் ப்ளவுஸை வச்சே வந்து டக்குன்னு கட்டிங் வந்து பண்ண முடியும். இப்போ அடுத்தது ஃப்ரண்ட் பீஸ் மேலே பேக் பீஸ் வந்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு எல்லா அளவும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் வந்திருக்கும். சிசர் கட் எல்லாம் கரெக்டாக மேட்ச் ஆகி அந்த ஆம்ஹோல் அந்த சுருக்கம் வரக்கூடாது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த டெப்த் எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்றது எல்லாமே நான் இதில் வச்சு காமிச்சிருக்கேன். அடுத்தது என்ன பண்ணலாம், பட்டி அளவு. ஃபஸ்ட்டு பட்டியில் கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஸ்கேல் வச்சுட்டு அரை இன்ச் அல்லது நீங்கள் ஃபோல்டிங்கில் தைக்கிறீங்கன்னா 1 இன்ச் வரைக்கும் நீங்கள் வந்து விட்டுக்கலாம். இப்போ we piece இருக்குல்ல, வி பீஸில் இருந்து அந்த பட்டி வந்து கொஞ்சம் லென்த்தாக கிடைக்கும். அதனால் வி பீஸை கீழே அந்த லைன் போட்டிருக்கோம்ல அரை இன்ச்சுக்கு, அந்த லைனில் கரெக்டாக இருக்க மாதிரி மேலே ஏற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த துணி அந்த சைடு திருப்பிக்கிங்க. இந்த சைடு நான் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பட்டி இருக்குல்ல, அந்த பட்டி அளவு எதில் வேறு எது வரைக்கும் இருக்குது அப்படின்றத நான் வந்து மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன்.
இப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த அரை இன்ச் லைன் போட்டுக்கலாம். அந்த லைனில் வந்து வச்சுட்டு இப்போ பட்டி அளவு மேலே அந்த இருக்கிற அளவை வந்து அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். தையலோடு சேர்த்து தான் வந்து இருக்குது. அதனால் நம்ம மறுபடியும் வந்து கட்டிங்க்காக தையலுக்கு விடணும் அப்படின்றது வந்து கிடையாது. கட்டிங் லைன்லேருந்து தான் அந்த ஓவர்லாக் போட்டிருக்கோம்ல, அதிலேருந்து தான் நம்ம பட்டி அளவு வந்து எடுத்துக்கிறோம். நான் அந்த ப்ளவுஸில் இருக்கிற சரியான பட்டி அளவு வச்சுருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இன்னொரு அரை இன்ச் வந்து பட்டியோட நீளத்தை வந்து நீங்கள் அதிகம் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். பேக் சைடில் ஒரு சிசர் கட்டு. இப்போ அதே மாதிரி வந்து மீதி இன்னொரு பட்டி ரெண்டு பட்டியும் வந்து கட் பண்ணணும். அந்த பீஸை அது மேலே வச்சுட்டு அப்படியே இன்னொரு இதை வந்து கட் பண்ணிக்கிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு பீஸ். ஏன்னா வந்து நமக்கு உள் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 3 துணி கொடுப்போம் பட்டிக்கு, அதனால் இன்னொரு பட்டியும் வந்து கட் பண்ணிக்கிறேன். அடுத்தது நம்ம வந்து பார்த்திங்கன்னா பட்டன் பீஸ் வந்து அந்த பேக் நெக்கு கட் பண்ணோம்ல, அதுலேருந்து பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். மீதி இருக்க துணியில் நீங்கள் கிராஸ் பீஸ்க்காக வந்து எடுத்துக்கணும். அதை கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 இன்ச் இருந்தால் வந்து போதுமானதாக வந்து இருக்கும். அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி நம்ம வந்து ட்ராயிங் பண்ணி கட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் வந்து ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ வந்து ஸ்லீவுடைய ஆம் ஹோல் ரவுண்டு மேட்ச் ஆகுதா நான் செக் பண்ணி காமிக்கிறேன். மேலே ஷோல்டர்லேருந்து ஒரு அரை இன்ச் விட்டுட்டு நான் ஃப்ரண்ட் பக்கத்தை வச்சு செக் பண்ணுறேன். சிசர் கட்டெல்லாம் கரெக்டாக மேட்ச் ஆகுது. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.